அனைவருக்கும் யூடியூப் BEST LAND SAKTHIயின் அன்பு வணக்கங்கள். இந்த இடம் ரெட் ஹில்ஸ் அடுத்த மிக ஃபேமஸான சோழாவரத்தில் சூப்பரான Cmda approved இடங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர்லேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட 10,50,000 தான் வரும். 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 12 லட்சம் வருங்க, 12 லேக்ஸ். இவ்வளோ தான். மெயின் ரோடுக்கு பக்கத்தில், வீடுகளுக்கு பக்கத்தில் அழகான இடம். 24 அடி ரோட்லேயே நார்த் ஃபேஸிங்லேயும் இருக்குது, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குங்க. வந்து பார்த்தா உங்களுக்கு 100% பிடிக்கும். இடம் சோழவரம் பஜார்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே வந்துடுங்க. டான் பாஸ்கோ ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, வேலம்மாள் இருக்குது, டிஜேஎஸ் இருக்குது. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடு 2.5 கிலோமீட்டரில் இருக்குது. வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அனைத்து வசதிகளும் இருக்குது. கடைகளும் பக்கத்தில் இருக்குது, வீடுகளும் பக்கத்தில் இருக்குது. Cmda approved இடங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1750 ரூபா. சதுரடி விலையே 1750 தாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே 10,50,000 தான். 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 12 லேக்ஸ், 12 லட்ச ரூபா தான். இது direct sale, no commission, no brokerage. ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நானே வந்து இடம் காட்டுறேன். பார்த்தா கண்டிப்பாக வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக வீடுகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு அருமையான சூப்பரான அட்டகாசமான ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும்.